Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ்க்கான நிகழ்ச்சியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது கால்பந்து உலகமே வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்புல இருக்குன்னே சொல்லலாம். ISL நடக்குமா நடக்காதா, Chennaiyin FC ஏன் அவங்க கிளப்போட நிர்வாகங்களை வந்து தற்காலிகமா நிப்பாட்டி இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது சொல்லணும்னா இந்திய கால்பந்து உலகமே ஒரு முக்கியமான கட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா All India Football Federation and Football Sports Development Limited அப்படிங்கிற ரெண்டு கம்பெனி சேர்ந்து தான் ISL இது வரைக்கும் நடத்திட்டு வராங்க. இதுக்காக அவங்க வந்து ஒரு 15 வருஷம் மாஸ்டர் ரைட் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த அக்ரிமெண்ட் வந்து 2010 போடப்பட்ட ஒரு அக்ரிமெண்ட். இப்போ 2025 டிசம்பர் மாசத்தோட அந்த அக்ரிமெண்ட் வந்து முடியுது. இப்போ இந்த அக்ரிமெண்ட்டை ரினியூவல் பண்ணா மட்டும்தான் இவங்களால ISL நடத்த முடியும். இந்த அக்ரிமெண்ட்ல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓவராலா இவங்க வந்து பொது உரிமம், விளம்பர உரிமம், அது மட்டும் இல்லாம ஒளிபரப்பு உரிமம் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து FSDL கண்ட்ரோல்ல தான் வரும் அப்படிங்கறதான் இந்த அக்ரிமெண்ட்ல இருக்கிற விஷயம். இந்த ரினியூவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 2024 நவம்பர் மாசம் வந்து இதற்கான முயற்சியில AFFும் FSDLும் இறங்கினாங்க. அந்த பேச்சுவார்த்தைகள் வந்து நல்லபடியா போச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் பிப்ரவரி 5ஆம் தேதி 2025 வருஷம் வந்து மறுபடியும் ஒரு இது மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்ல வந்து என்ன மாதிரியான வழிகாட்டுதல் பண்ணலாம், எப்படியெல்லாம் வந்து விதிகளை இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியாகவும் பேசப்பட்டதாக தகவல் வெளியாச்சு. அதற்கப்புறமா நாங்க இந்த மாதிரி நடத்துறதுக்கு வந்து உரிமை கோர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் மாசம் 5ஆம் தேதி வந்து நம்ம FSDL வந்து கொடுக்குறாங்க, அவங்களோட மனுவை கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து ரீப்ளே மனுவும் வந்து IFFல இருந்து ஏப்ரல் 21ஆம் தேதி கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தப்போ எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு நினைக்கும் போது இப்போ என்ன பிரச்சனை, ஏன் ரினியூவல் பண்ண முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, AFFல நடக்கிற சில உள்கட்சி பூசல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதனால என்னன்னா அந்த கேஸ்கள் வந்து நிறைய சுப்ரீம் கோர்ட்ல நடந்துட்டு இருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல அந்த கேஸ் நடக்கிறதுனால எந்த விதமான புது அக்ரிமெண்ட்டும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அதனால ஆல் இந்தியா ஃபுட்பால் ஃபெடரேஷனால இப்போ இந்த MRA வந்து பண்ண முடியாம இருக்கு. அதனாலதான் இப்போ ISL வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்லலாம். AFF தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய கால்பந்து நலனுக்காக ISL வந்து தொடர்ச்சியா நடத்துறதுக்கு உறுதி செய்யறோம். அது மட்டும் இல்லாம தேவையான அனைத்து நடவடிக்கையுமே நாங்க எடுத்துட்டு தான் இருக்கோம். அனைத்து பங்குதாரர்களையும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலமா நாங்க ஒத்துழைப்பு கோரிட்டு இருக்கோம். ஆகஸ்ட் 7ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு ஒரு மீட்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து 8 ISL டீமோட CEOs வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி AFF வந்து அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுல வந்து என்ன நடக்கிறதுக்கு, அதாவது இந்த மீட்டிங்ல என்ன பேசுவாங்கன்னா, ISL தொடர் எப்படி நடத்த போறோம், இந்த MRA certificate வந்து எப்படி நம்ம இது பண்ண போறோம் அப்படிங்கிறதெல்லாம் பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட எதிர்பார்ப்பு என்ன இருக்கு, பங்குதாரர்களோட எதிர்பார்ப்பு என்ன இருக்கு, சட்டம் இந்த கேஸ் முடிஞ்சாருன்னா நம்ம என்ன மாதிரி எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் பேசுவாங்க. இப்போ ஏன் இது பேசு பொருளாயிருக்கு, இதுதான் ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்க ஒரு பிரச்சனை தான். ஏன் இது பேசு பொருளாயிருக்கு அப்படின்னு பார்த்தா, Chennaiyin FC அவங்களோட கிளப்போட எல்லா செயல்பாடுகளையும் நிறுத்தியிருக்காங்க, தற்காலிகமா நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. சென்னை எஃப்சில வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்துச்சு. என்னன்னா Chennai FC வந்து சென்னையை மையமா இல்லாம விசாகப்பட்டினம் இந்த மாதிரி வேற ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணி விளையாட போறதாகவும் தகவல் வந்துச்சு. அதுக்கு வந்து சென்னை FC தரப்புல இருந்து மறுப்பு தெரிவிச்சு அவங்க வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கு, சென்னை ரசிகர்களுக்கும் எங்களுக்குமே ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கு. ஸோ அதனால வந்து நாங்க இதை வந்து அப்படியெல்லாம் மாத்திர மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்ததுனால இப்போ தற்காலிகமா நிறுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிதி சிக்கல் மற்றும் எதிர்கால நிச்சயமற்ற தன்மை காரணமா நாங்க இப்போதைக்கு எங்களோட கிளப் செயல்பாடை நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா, ஜூன் மாசம் வரைக்கும் சேலரியை வந்து இவங்க எல்லாருக்குமே வந்து செட்டில் பண்ணிட்டாங்க. இப்போ ஜூலை மந்த்ல இருந்து இவங்களால சரியா செட்டில் பண்ண முடியல. இதுக்கு முன்னாடி பெங்களூர் அணியுமே வந்து இந்த பிரச்சனையினால ஜூன் ஜூலை மாசத்தோட சேலரியை வந்து செட்டில் பண்ண முடியாத நிலைமையில இருந்ததுனால அவங்களுமே கிளப்போட செயல்பாடை நிறுத்திருக்காங்கிற மாதிரியான தகவல்கள் வந்துச்சு. இந்த நிச்சயமற்ற தன்மையினால ISL குறித்த ஒரு எதிர்காலம் குறித்த ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்குங்க. நடக்குமா நடக்காதா அப்படிங்கறத நம்ம பேசிட்டு இருந்தோம். அதுதான் இப்போ ஒரு பெரிய கேள்வியா போயிட்டு இருக்குது. இதற்காக AIFFஓட துணை பொதுச் செயலாளர் வந்து எம் சத்யநாராயணன் அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, நீதிமன்ற உத்தரவு நாங்க கொஞ்சம் முன்னாடியே எதிர்பார்த்தோம், நாங்க எதிர்பார்க்காத வரமா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் நாங்க மாட்டிக்கிட்டோம். விரைவில் ஒரு தீர்வை கண்டுபிடிச்சி AFC கூட்ட நாங்க சேர்ந்து இந்த ஒரு தீர்வை எடுப்போம். ஒரு 24 போட்டி கொண்ட ஒரு சிறிய தொடராவது இந்த சீசனை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பிளேயர்ஸோட சேலரி நிறுத்தி வைக்கணும்னு ஒரு கிளப் முடிவு பண்றாங்கன்னா அது ரொம்ப சின்ன விஷயம் கிடையாது. ஏன்னா எந்த அளவுக்கு நெருக்கடியில் இருப்பாங்கிறது எங்களாலையும் புரிஞ்சுக்க முடியுது. இதற்கான தீர்வுக்காக தான் நாங்களும் ரொம்ப இது பண்றோம். எங்களுக்கு ISLங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான தொடர் அப்படின்னு சொல்லியும் பேசியிருக்காரு. இதனாலேயே வந்து இப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. இன்னையோட மீட்டிங்ல என்ன பேச போறாங்க, எப்படி எடுத்துட்டு போக போறாங்க, என்ன மாதிரி ISL நடக்குமா நடக்காதா அப்படிங்கறதெல்லாம் வந்து அடுத்தடுத்த அப்டேட்டும் வந்து உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்குறோம். அது வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள் Zee Tamil News.